சாலையில் கழிவுநீர் தேங்கி இருக்கிறது. இந்த நீர் எத்தனை நாட்களாக தேங்கி இருக்கிறது? இதை அப்புறப்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் ஏதேனும் எடுக்கப்பட்டு வருகிறது? அதை பற்றி விவரங்கள் சொல்லுங்க.
வணக்கம் மோகன். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அடுத்த செட்டியப்பனூர் கூட்டு சாலை உள்ளது. இந்த பகுதியில் வாணியம்பாடியிலிருந்து திருப்பத்தூர் செல்லக்கூடிய பேருந்துகள் உள்ளிட்ட அனைத்து வாகனங்களும் இந்த கூட்டு சாலையை கடந்துதான் செல்ல வேண்டும். அதே போன்று நாட்றம்பள்ளி, கிருஷ்ணகிரி, பெங்களூர் உள்ளிட்ட ஊர்களுக்கு செல்லக்கூடிய, அதாவது தேசிய நெடுஞ்சாலை வெல்லக்கூடிய செல்லக்கூடிய பேருந்துகள் அனைத்துமே வந்து இந்த கூட்டு சாலை வழியாக தான் செல்ல வேண்டும். இந்த நிலையில் வந்து இங்கு கழிவுநீர் கால்வாய்கள் முற்றிலும் அடைப்பு ஏற்பட்டு சுற்று வட்டார பகுதிகளில் உள்ள குடியிருப்புகளில் இருந்து வெளியேறக்கூடிய கழிவுநீர் செல்ல வழியில்லாமல் இந்த பகுதியில் தேங்கி நிற்கிறது. கடந்த சில நாட்களுக்கு முன்பு பெய்த கனமழையால் மழைநீருடன் சேர்ந்து கழிவுநீர் சேர்ந்து குளம் போல் காட்சி அளித்தது. அந்த கழிவு நீர் தற்போது வரை வடியாமல் தேங்கி துர்நாற்றம் வீசி வருகிறது. அவ்வழியாக செல்லக்கூடிய வாகனங்கள் மற்றும் பொதுமக்கள் என இந்த கழிவு நீரில் செல்கின்றனர். இதனால் தினமும் வாகன ஓட்டிகள் அவதிப்படுவதுடன் இங்கு வாகன ஓட்டிகள் ஒதுங்க முடியாமல் விபத்துகள் ஏற்படும் சூழல் உள்ளது. மேலும் இந்த கழிவு நீரில் செல்லும் பொதுமக்களுக்கு பல்வேறு நோய் தொற்றுகள் பரவும் அபாயம் உள்ளது. எனவே இங்கு கழிவுநீர் தேங்காமல் இருக்க நெடுஞ்சாலைத்துறை மற்றும் ஊராட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வாகன ஓட்டிகள் மற்றும் பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். மேலும் அருகில் உள்ள சுரங்க பாலம் பழுது காரணமாக இருவழி சாலையை ஒரு வழி சாலையாக மாற்றியுள்ளனர். கடந்த பதினைந்து நாட்களாக அனைத்து வாகனங்களும் ஒரே வழியாக சென்று வருவதால் விபத்துகள் ஏற்படக்கூடிய சூழல் நிலவி வருகிறது. பாலம் பழுது பார்க்கும் பணியை விரைந்து முடிக்க வேண்டும், இருவழி போக்குவரத்து இயக்க வேண்டும் என்று வாகன ஓட்டிகள் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். மோகன்.
விவரங்களுக்கு நன்றி சீனிவாசன்.
மழை வந்தது வந்து அப்படியே தண்ணி தேங்கிக்குது, தண்ணி போகிறதில்ல. மழை மழை டைமில் வண்டி ஓட்ட முடிறதில்ல. ஸ்கூல் பசங்கெல்லாம் போக ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த தண்ணி அப்படியே நின்றுக்கிறதுனால நிறைய கொ டெங்கு காய்ச்சல் இது மாதிரி நிறைய பரவுது. இதனால மழை வந்தால் தண்ணியே வடிறதில்ல, அப்படியே நிற்கிது. இது சுத்தமாக வச்சுன்னா தண்ணி ஒரு சொட்டு கூட நிற்கக்கூடாது அந்த இடத்துல. பசங்க ஸ்கூல் பசங்க மெயினாக ஸ்கூல் இருக்குது பக்கம். தண்ணியை ஸ்கூல் டைமில் வண்டியே போக முடிறதில்ல, வண்டியே ஓட்ட முடிறதில்ல. இவ்வளோ தண்ணி வந்துடுது.
செட்டிப்பனூர் ரவுண்ட் ஆண்டனாவில் வந்து இந்த கழிவுநீர் தண்ணி வந்து ரொம்ப நிறைய பேருக்கு பாதிப்பாகுதுங்க. ரெண்டாவது விபத்து ஆகக்கூடிய சூழ்நிலை நிறைய இருக்குதுங்க. ஏன்னா வந்து த ஒரு காரோ டூ வீலரோ யாரோ ஒதுங்கி போகிற சூழ்நிலை இதில் முடியலைங்க இதில். ரெண்டாவது வந்து அந்த சிங்கிள் ரோடில் வந்து ஒன் பை ஒன் பையாக போட்டு வண்டியை விட்டுருக்காங்க. அது வந்து ரொம்ப தவறான ஒரு இதாக இருக்குதுங்க. யாருமே வந்து இப்படி அப்படி போக நெரிச்சலாக தான் இருக்குது. இது அந்த பக்கமும் ஒரு விபத்தாகக்கூடிய ஒரு சூழல் இருக்குது, அது இருக்குது. இதெல்லாம் வந்து கொஞ்சம் கிளியர் பண்ணி நம்ம இந்த தமிழக அரசு வந்து நமக்கு இதை பண்ணி கொடுத்தாங்கன்னா இந்த பொதுமக்களுக்கு எல்லாருக்குமே ஒரு நல்ல ஒரு இதாக இருக்கும் ஐயா. மழை நீர் தனியாக, அது கழிவு நீர் தனியாக என்னன்னு தெரியல, ரெண்டுமே த கலந்து வருது இந்த இடத்துல. கம்பல்சரி அது எப்போ பார்த்தாலும் இந்த இடத்துல இந்த தண்ணி இருக்குது. அதை வந்து நான் கண்டுக்கிறது இல்லை. அதை இதை வடித்து விட்டு ஏதாவது கிளியர் பண்ணாங்கன்னா கொஞ்சம் போக்குவரத்து நல்லா இருக்கும்.
இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும். இணைந்திருங்கள்.